ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக சீக்கிரமாக திக்காக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டே பாருங்கள் ஒன்றும் பாதியாக நசுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் தட்டி வச்சுக்கோங்க. தக்காளியை கரைச்சிட்டு அந்த சக்கையை அரைச்சி வச்சுக்கலாம். இது யாருமே எடுத்து போட மாட்டாங்க, அப்படியே மீன் குழம்புல சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் அதெல்லாம் எடுத்து போடுற
எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கோங்க. பெருங்காயம் சரி வெந்தயம் பாருங்கள் நல்லாவே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம புளி ஊற்றுறோம், அந்த ஹீட்டு குறையுங்க, அதுக்காக தான் வெந்தயம் நிறையாவே போடுவாங்க. வாசனையாகவும் இருக்கும் மீன் குழம்புக்கு. கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம தட்டி வச்சுக்கிற பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதக்கிடலாம். பூண்டு லைட்டாக வதங்கினதுமே நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதி அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அரைக்காமல் அப்படியே வதக்கி வைக்கலாம். இவ்வளோ இதெல்லாம் அரைச்சி போடணுமானா குழந்தைங்க வந்து அந்த பூண்டு வெங்காயம் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி போட்டோம்னா அந்த பூண்டு எல்லாமே குழம்போட போய்டும். குழம்பு நல்லா திக்காக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிடுவாங்க. இல்லை அதெல்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க. பெரியவங்க சாப்பிடுவோம், அதுக்காக தான் இப்படியும் வைக்கலாம். நம்ம அப்படி விருப்பம் இருக்கிறவங்க அப்படியே கூட இது எல்லாத்தையும் வதக்கி வைக்கலாம். இந்த குழம்பு நல்லா திக்காக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த அந்த பூண்டோட இதெல்லாம் அந்த வாசனை அதில் இறங்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நான் மீன் குழம்பு மசாலா போடுறதால மிளகா பொடி கொஞ்சமாக போடுறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள். புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா புளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கரைச்சிக்கிறோம். இதில் தக்காளி கரைச்சிப்போம். தக்காளி கரைச்சி அந்த சக்கையை எடுத்து நான் அரைச்சி போட்டிருக்கேன். அதனால் இது மட்டும்தான். பச்சை மிளகாவை காரமாக சாப்பிட்றவங்க போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம போட்ட மசாலா பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றிப்போம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. நம்ம இன்னும் புளி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் அந்த குழம்பு நாளைக்கு சாப்பிடும்போது நல்லா திக்காக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. பாருங்கள், குழம்பு நான் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீனை போட்டு இறக்கிடலாம். பாருங்க, மீன் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஆற்று மீன், நம்ம பழைய மீன் அது அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. கட் பண்ணி வச்சிட்டோம். இது வந்து கட்லா மீனுங்க. குழம்பும் கொதி கொதிக்க போகுது. கொதி வரட்டுங்க. நல்லா வாசனையாக இருக்குது, இப்போவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. மீன் போட்டு சாப்பிட்லாம். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மீன் ஃபுல்லாக போட்டுடலாம். ஆமாம், நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாதி சாப்பிட்டோம், முடிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது ஆற்று மீன் குழம்பு. ஆற்று மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வரும்ல, கெட்டியானதுக்கப்புறம் மீன் போடுங்க. ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்த வீடியோ பார்ப்போம்.